இட்லி மாவு போண்டா செய்ய ரவை எடுத்திருக்கேன். அரை டம்ளர் ரவை. அதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுக்கலாம். ஒரு கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுருங்க, லாஸ்ட்டில் வதக்கி கொஞ்சம் போடுவோம். எண்ணெயில் வதக்கிட்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இட்லி மாவுலேயே உப்பு இருக்குது, அதனால் உப்பு ஆட் பண்ண வேண்டாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லி மாவு இருந்தால் போதும், உடனே ரெடி பண்ணிடலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஊற வச்சுருந்த ரவையை இப்போ போட்டுறேன், அதில் மிக்ஸ் பண்ணிடுறேன். போட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரவை திக்னஸ் கொடுக்கறதுக்காக போடுறது. இப்போ வெங்காயம் ஆன் பண்ணி, ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் இதில் ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிணைஞ்சிடணும். சாரி, இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம போண்டா போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே போண்டாவை போட்டு எடுக்கலாம். போண்டாவை போட்டுடலாம். நீங்கள் அதை போட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அதுவாகவே எலும்பி வெளியில் வந்துடும், மேலே வந்துடும். சோடா மாவுலாம் போடலை, வெறும் இட்லி மாவு மட்டும்தான் போட்டிருக்கேன். ரொம்ப போட்டுறாதீங்க, பலகாரம் ரொம்ப எண்ணெய் குடிச்சிரும். அதையே வேகிறதுக்கு ஸ்பேஸ் விட்டால் தான் அது நல்லா வெந்து வரும். சோடா மாவுலாம் போடல, பேக்கிங் சோடாலாம் போடலை, வெறும் இட்லி மாவுல தான் செஞ்சுருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. இப்போ போண்டாவே எடுத்துடலாம்.
போண்டா ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.